Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி, அதுக்கு நம்ம எப்படி ஒரு ஈஸியாக சைவ விருந்து செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சாம்பார் தாளித்து விட்டுறலாம். பாத்திரம் வச்சாச்சு, ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. குட்டி ஸ்பூனாக இருக்கிறதுல நான் எண்ணெய் ஒரு பெரிய ஸ்பூனாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். எண்ணெய் சூடான உடனே தாளிப்பு வடகம், கட்டி பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் உள்ள சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயம் உரித்து முழுசு முழுசாக வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. மூணு மீடியம் சைஸ் தக்காளி உள்ள சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். தக்காளி சீக்கிரம் மசிஞ்சு வர ஒரு கால் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கலந்து விடலாம். தக்காளி மசிஞ்சு வந்துடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை இலையில சேர்த்துக்கலாம். நாலு மீடியம் சைஸ் கத்திரிக்காயை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். காய் உள்ளே போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன சைஸ் கேரட்டு, ஒரு நாலு அவரைக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வைக்கலாம். நம்ம போட்ட உப்பு மஞ்சள் தூளில் கொஞ்ச நேரம் காய் வந்து வேக ஆரம்பிக்கட்டும். காய் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கலந்து விடலாம். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் கொஞ்சம் வேகட்டும், மூடி போட்டு விடலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு விருந்துக்கோ இல்லை ஒரு அக்கேஷனுக்கோ நம்ம சமைக்கும் போது நிறைய வெரைட்டி வைப்போம். அப்போ வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம சாம்பார் தாளித்து விட்டுட்டு இருக்கோம். அதில் நம்ம ஒன்று பொரியல் ரெடி பண்ணிட்டு இருந்தோம்னா ஒரே சமயத்தில் ரெண்டும் ரெடி ஆகிடும். வாங்க இப்போ பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு நிறைய போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். அதே சமயம் சாம்பார் ஒரு முறை கலந்து விடலாம். கத்திரிக்காயெல்லாம் வந்துடுச்சு. இன்னும் உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் வேகணும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடுச்சு. ஒரு எனக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து கொடுக்கலாம். இப்போ முட்டைகோஸு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம காயை உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கலந்து கொடுக்கலாம்.
அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துட்டு நல்ல ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு தண்ணி லேசாக தெளித்து இப்போ சாம்பாரை பார்க்கலாம். நல்லா காய் வெந்துடுச்சு. பருப்பு நான் குக்கரில் ரெண்டு விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப குழக்குழன்னு ஆகாமல் நசுங்கினா நசுங்கிற அளவுக்கு பருப்பு வேக வச்சா போதும். இதை இப்போ சேர்த்துக்கலாம். சும்மா இப்படி லேசாக கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. பருப்பு ரொம்ப குழக்குழன்னு இருந்தால் டேஸ்ட்டாக இருக்காது. நான் ஒரு நூறு கிராம் பருப்பில் பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள், சீரகம் மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன். இது ஒரு தாராளமாக ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நல்லா கலந்து கொடுத்து மூடி விடலாம், வேகட்டும். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணி இதில் சேர்த்துடலாம். அப்படியே இதை கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் குறைவாக இருந்ததுனால ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூளும் உள்ளே சேர்த்துக்கலாம். உப்பு எனக்கு சரியாக இருக்குது. ஒரு கொதி வந்த உடனே சாம்பார் ரெடி, இறக்கி வச்சிடலாம். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி இலைகளை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். பொரியலும் தயாராகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு அந்த ஒரு பச்சை மிளகாய் பயங்கர காரம், அதனால நான் எதுவும் மிளகாய் தூள் எதுவுமே சேர்த்தலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவலை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே பொரியல் எல்லாம் நிறுத்தின பிறகு அந்த சூடு குறைஞ்ச பிறகு சேர்த்தும் பொழுது அந்த பூ அப்படியே இருக்கும் தேங்காய் துருவல். அவ்வளோதான். ரெண்டையும் மாற்றி வச்சிடலாம். நம்ம அடுத்து சுண்டைக்காய் வத்த குழம்பும் வாழைக்காய் வறுவலும் பண்ண போகிறோம். வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வாழைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த ஷேப்பில். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள், இந்த வாழைக்காய் வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இதில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். வத்த குழம்பு செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் உள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக சூடாகட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சுண்டை வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். நான் இந்த வத்த குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயிலே பண்ணுங்கள். வறுத்தாச்சு, இதை எடுத்துக்கலாம். அதே எண்ணெயே எனக்கு போதும். கொஞ்சம் கடுகு சீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு லேசாக செவந்து வரட்டும். கட்டி பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம் உள்ள, அதுவும் பொரியட்டும். தூள் பெருங்காயத்தை விட கட்டி பெருங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அதோட மனமே ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயமும் பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவந்த உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து கழுவி வச்சுருக்கேன். நான் கட் பண்ணல, அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். அதுதான் அந்த முழுசாக சேர்க்கும் பொழுது தான் அந்த வத்த குழம்புல நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. ஒரு மூணு வத்தல் சேர்த்துக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துக்கலாம்.
நல்லா இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டவ்வில் நம்ம வறுவல் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடாகட்டும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மெலிசாக உள்ளே சேர்த்துக்கலாம். தோசைக்கல் சூடாகிடுச்சு. ஒரு பரவாயில்ல எண்ணெய் மட்டும் விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வரக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்குள்ளே நம்ம வாழைக்காயை உள்ளே பர சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இது நல்லா இந்த மாதிரி பரட்டி பரட்டி விடுங்க. பரவாயில்ல, அது பாட்டுக்கு ரெடி ஆகட்டும். கால் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். லேசாக இந்த மாதிரி எண்ணெய் மட்டும் விட்டுக்கிட்டு பரட்டி விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் இதுலேயே அப்படியே வேகட்டும். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த சுண்டை வத்தலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு வத்தல் போடுங்க. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விடுங்க. நம்மளுடைய வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தவாலேயோ ஒரு சாதாரண ஒரு வடசட்டிலையோ நம்ம செய்யும் பொழுது டேஸ்ட்டாக இருக்கும். ஆனாலும் நம்ம இரும்பு கல்லில் செய்யும்போது இன்னும் ருசியாக இருக்கும். நீங்கள் எப்போ எந்த வறுவல் செஞ்சாலும் இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் அல்லது தோசைக்கல்லில் செஞ்சு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். நாம் போட்ட உப்பு, புளிப்பு, காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்படியே கலந்து விடுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போது சுண்டைக்காய் வத்த குழம்பையும் நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்ம இப்போ பாசிப்பருப்பு பாயசம் செய்கிறதுக்கு நான் இதில் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு வறுத்து எடுத்திருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு வேக போட்டிருக்கேன். இப்போ இந்த சமயத்தில் இந்த ஸ்டவ்வில் நம்ம இந்த இந்த பக்கம் நம்ம ரசம் தாளித்து விட்டுறலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு தக்காளி பழத்தையும் கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு மிக்சர் ஜாரில் இதில் ஒரு ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஏழு எட்டு பல்லு பூண்டு போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
நல்லா கமகமன்னு இருக்குது கருவேப்பிலை போட்டு அரைக்கவும். நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரசமும் ரெடி. பாயாசத்துக்கு இந்த பக்கம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். பாயாசத்துக்கு முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்காக ஒரு சின்ன பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். பத்து போல் முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இதை கலந்து விடலாம். பல்லு பல்லுவாக கட் பண்ண தேங்காயை இந்த மாதிரி நெய்லேயே வறுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்தாச்சு. போண்டா செய்கிறதுக்கு பாத்திரம் வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. உங்களை நம்ம போண்டாக்கு மாவு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் மட்டும் போட்டு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. உங்களுக்கு தேவைன்னா சின்ன சின்னதாகவோ அல்லது பெருசாகவோ போட்டு உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்னதாக போட்டுக்கிறேன். இதே போல் எல்லா மாவுகளையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோம். அதனால் இதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லத்தில் தூசு மண்ணெல்லாம் இல்லை, க்ளீனாக இருக்கிறனால நான் அப்படியே போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் செக் பண்ணிக்கணுன்னா நீங்கள் தண்ணியில் கரைச்சி அதை ஃபில்டர் பண்ணி போட்டுக்கோங்க. நான் போட்டுட்டேன். அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி தேங்காய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பாயசம் ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். மீதி போண்டாக்களே நம்ம போட்டு எடுத்து வந்துடலாம். ஏலக்காயை சேர்த்து நம்ம பாயாசத்தை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடலாம். சூடாகட்டும். நான் ஒரு சின்னதாக ஒரு கிளிமூக்கு மாங்காயை வாங்கிட்டு தோல் நீக்கி துருவி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது. ரெண்டு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலைகளையும் சேர்த்துக்கலாம். துருவி வச்ச மாங்காயும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், மாங்காய் துருவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு கலந்து விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு மசஞ்சு குழண்டு வரும். அதுக்கு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதில் மிளகாய் தூளை விட வரமிளகாய் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காயில் இருக்க புளிப்பு, நம்ம போட்ட உப்பு, நம்ம போட்ட வெல்லம் எல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள். மிளகாத்தூள் போட்டோம் அப்படின்னா இதோட கலரே ரெட்டிஷாக இருக்கும். அதை விடவும் இப்போ மாங்காய்னா உங்களுக்கு மாங்காய் கலர்லேயே இருக்கும் பாருங்கள். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நம்முடைய சேனலை முதல் முறையாக வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய ஃபுட் எல்லாமே ஹோம் ஸ்டைலில் இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹெல்த்தி டிப்ஸோடு இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.